நற்றுணையாவது நமச்சிவாயவே. வணக்கம் மக்களை, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் மலைக்கு வந்திருக்கோம். அப்பனை காண்றதுக்காண்டி வந்திருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். மலையோட அதிசயத்தை பாருங்கள். தம்பி ரித்தீஸு, நான், அப்புறம் மக்கள் போகிறத நீங்களே பார்க்குறீங்க, எவ்வளோ மக்கள் போய்கிட்டு. நீங்கள் பார்க்குறது வந்து அத்தி ஊத்து, அத்தி ஊத்து மலை ஏறிக்கிட்டு இருக்கும். சரு சரியான ஏற்றம். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ ஏற்றம் கடுமையாக இருக்குன்னு. ஆனால் பசி தாங்க முடியாமல் ஏதோ வாங்குற அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க. ரெண்டாவது மலை வந்திருக்கோம். ரொம்ப கடுமையாக தான் இருக்குது. ஒரு மூச்சு வாங்குது. நானும் கொஞ்சம் பாவம் தானே, நம்மளாம் ரிலாக்ஸாக எடுக்கல, நல்லா கம்பீரமாக நிற்கிறேன். அப்படி இது தண்ணி பாயிண்ட். தண்ணி தாகமாக இருந்துச்சு, அதனால் நானும் ஒரு லெமன் சோடா குடிக்கலான்னு கடை நானும் எங்கள் அண்ணன் ஆணையும் ஆளுக்கு ஒரு லெமன் சோடா குடிச்சிட்டு அப்படியே மேலே நடக்க போயிட்டோம். அதே மாதிரி இந்த வியாபாரிகள்கிட்ட பேரம் பேசாதீங்க, சரிங்களா? கீழே இந்த கொண்டு வரதுக்கான ஆகிற செலவே மிகப்பெரிய தொகை, சரிங்களா? அடுத்து நீங்கள் பார்க்குறது காராம் பசுமாட்டு தடம். பசுமாட்டோட கால் தடம் இருக்கும், நல்லா பாருங்கள். ரொம்ப கடுமையான மலையேற்றம். இப்போ கோரக்கர் கோயில் போய்கிட்டு இருக்கோம். ஆனையம்பலம் நல்லா ஈடு கொடுத்தா அப்படி பார்க்குறீங்க, வியூவை பாருங்கள். பக்த கொடிகளெல்லாம் இங்கே வந்து நீராடிட்டு தான் போவாங்க. அப்படி இந்த மலை எப்படி செதுக்கியிருப்பாங்கன்னு யோசிக்கிறாரான்னு தெரியலை. அதே மாதிரி இந்த மலைப்பாங்கான பகுதியிலலாம் பார்த்து ஏறணுங்க, இறங்கணுங்க. பெண்கள்லாம் முக்கியமாக அந்த கோயிலுக்கு வர்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. இது கொஞ்சம் ஆபத்தான மலை பயணம், சரிங்களா? இங்கே இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரகசியலிங்கம். தம்பி ரித்தீஸ் ரொம்ப கஷ்டப்படுற அப்படி உங்களை பார்த்தாலே தெரியும். இது மலை ஃபுல்லாகவே மூலிகை தண்ணி, இதுதான் குடிக்கவும் பயன்படுத்துகிறாங்க. அதனால் யாரும் அசுத்தப்படுத்தாதீங்க. அடுத்து நம்ம ரகசியலிங்கம் போய்கிட்டு இருக்கோம். யாரும் பார்க்காத லிங்கம் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்குறது அந்த குளிக்கிற இடம். ரகசியலிங்கத்துக்கு வந்துட்டோம் ஒரு வழியாக. அந்த தெரியுது பாருங்க மூலையில், இங்கே தான் சாமி உள்ளே இருக்குது.
ஆபத்தான ரித்தீஸுக்கு வந்து இந்த லிங்கத்தை பார்க்கணும் கொடுத்து வச்சிருக்கு. மிக அட்வென்ச்சரான பயணம். அவரும் ஆபத்தான பயணத்தை
போச்சுரா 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 விழுந்துட்டாங்க. அண்ணன் ஆணையும் தம்பி ரித்தீஸும் விழுந்துட்டாங்க. இந்த சங்கிலியை தொங்கி பிடிச்சிக்கிட்டே தான் நம்ம உள்ளே போக முடியும். ரகசியலிங்கத்துக்கு போகிறதுக்கு இதுதான் வழி. பார்த்துக்க. ஆணை வாங்கிய புதையலை நீங்களே பார்த்துக்கோங்க. விழுந்த உருண்டுட்டா அப்படியே தலைவன். தம்பி ரித்தீஸ் ரெடி ஆகிட்டா அப்படி. இதாங்க குளிக்கிற இடம். அங்கே குளிச்சுட்டு அப்படியே அந்த ரகசியலிங்கத்துக்கு போய் வழிபாடு பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அருமையான குளிக்கலாங்க. அது ஒரு மூலிகை தண்ணிங்க. நீங்களே பாருங்கள் எப்படி ஆட்டம் போகிறேன்னு நீங்களே பாருங்களே. அண்ணா ஆணையும் நானும் சரியான ஆட்டங்க தண்ணியில். குளிச்சு முடிச்சுட்டு இப்போ உள்ள ரகசியலிங்கம் அந்த கோயிலுக்குள்ளே போகிறோம். நல்லா பாருங்கள். சதுரகிரியில் யாருமே பார்க்க முடியாத ஒரு ஆலயம் இது, ரகசியலிங்கம். இதை நீங்கள் பார்க்குறது கொடுத்து வச்சுருக்கணும். இதை வீடியோ மூலமாக உங்களை நான் தத்ரூபமாக காட்டுறேன். இங்கிட்டு தண்ணி, இங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி, அங்கிட்டு பார்த்தாலும் தண்ணி. வலிக்கு விழுந்தோம்னா கீழே போயிடுவோம், நம்ம ரொம்ப தூரத்துக்கு கீழே போயிடுவோம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் சிவாய ஓம்.
ஓம் நம ஓம் நம
கிளம்ப மாலை எங்க? நம நாட்டவர்க்கு இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அந்த பிரசாதம் எடுப்பா.
நமச்சிவாய ஓம் சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
சாமி நல்லா எடுப்பியா? இதாங்க அந்த ரகசியலிங்கம் போகிற குகை இன்னொரு பாதை இருக்கிற ஸ்பாட் இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தில்லை இரும்பிறவி சூழும் அலைநீக்கி அல்லருக்கும் ஆனந்தம் ஆக்கியது.
இது ரொம்ப ஆபத்தான முறையில் தான் மேலே வர முடியும். பாருங்கள், ஐயனோட தத்ரூப காட்சியை உங்களுக்கு நான் தெளிவாக காட்டிக்கிட்டு இருக்கேன். இதுதான் ரகசியலிங்கம். யாரும் போகணும்னு நினச்சிங்கன்னா கேர்ஃபுல்லாக முன்னாடி போனவங்கள்ட்ட வழி தெரிஞ்சு போங்க, அதான் நல்லது. ஒரு வழியாக நம்ம மலை ஏறி வந்தாச்சு. நல்லா சன்னதிக்கு போய் சாமி கும்பிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக நம்ம வந்து சதுரகிரி ரீச் பண்ணிட்டோம். அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் ஆலயம், ஆலயத்தோட வாசல். சரிங்களா? நமச்சிவாய.
நாங்கள் போயிருந்தப்ப அது சரியான கூட்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் போகிறப்ப கொஞ்சம் சேஃப்டியாக போங்க. இங்கே உள்ள நாய்களை பார்த்தீங்கன்னாலே பசியில் இருக்கும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு அதுக்கு ஏதாச்சும் வாங்கி போட்டு உங்களால் நமச்சிவாய்.